அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து எது வரைக்கும் பார்த்தோம்? ஆயா 16 சூரா அல் ஆராஃப்ல அவன் வந்து அல்லாஹ் கிட்ட என்ன சொல்கிறான்? சுப்ஹானல்லாஹ், அவன் நீ என்ன வழிகெடுத்ததன் காரணமாக நீ யாரை ரொம்ப நேசிச்சு நீ வந்து படைச்சியோ, அதாவது நம்மளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம, நான் வந்து அவங்கள நேர் வழியில உட்காந்து நான் வந்து அவங்கள வழி கெடுப்பேன். அதே வார்த்தை சிராத்தக்கல் முஸ்தகீம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்? அவன் நான் பண்ணனேன்னு சொல்லாம, உனக்கு தெரியும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம படைச்சு அவனை நீ என்னை வந்து வணங்க சொல்லும் போது அது என்ன ரொம்ப என்னை பாதிக்கும், நான் வந்து கோவப்படுவேன், நான் வந்து இது பண்ணுவேன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தும் நீ எதுக்கு படைச்சு என்ன வணங்க சொன்ன அப்படிங்கிறது அவனோட கேள்வி. ஸோ இந்த கான்வர்சேஷனை, இந்த உரையாடலை அல்லாஹ் வந்து quran ல நமக்காக ரெக்கார்ட் பண்ணி எப்பயோ நடந்த விஷயத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அல்லாஹ் quran ல சொல்லியிருக்கான். ஏன்? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்க ஒரு ரோட்ல கார்ல போயிட்டு இருக்கீங்க, இல்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க. அது ஒரே ரோடு தான். அந்த ரோடு போனாதான் நீங்க உங்க இலக்கை அடைய முடியும். அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த ரோட்ல வழியா போறதுக்கு முன்னாடி சில பேர் சொல்றாங்க, பார்த்து போங்க, ஏன்னா அந்த இடத்துல நிறையா மிருகங்கள் இருக்கு, திருடங்க இருக்காங்க, ஒருபோதும் வந்து வண்டியை நிறுத்திடாதீங்க, வேற எங்கேயுமே பார்க்காதீங்க, நீங்க கரெக்டா நீங்க அந்த இடத்துக்கு போற வரைக்கும் எந்த ஒரு டைவர்ஷனும் உங்களுக்கு வேண்டாம், டிஸ்ட்ராக்ஷனும் வேண்டாம் அப்படின்னு வார்ன் பண்ணி அனுப்புறாங்க. ஸோ நீங்க அந்த அந்த வழியில போயிட்டு இருக்கீங்க, வேற எந்த வழியும் கிடையாது, அந்த ஒரே வழி தான். அந்த ஒரு வழி தான் நீங்க உங்க இலக்கடைய முடியும். ஒரு வழியில அருமையான அருவிகளோ இல்ல நிறைய ஒரு பணப்பெட்டி அப்படி கிடக்கு, நிறைய பணம் கிடக்குது, அழகான நகைகளோ ஏதோ இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வார்ன் பண்ணி சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வருமா? இல்ல நீங்க வந்து அதை பார்த்து ஆசைப்பட்டு நீங்க அந்த நகைக்கு போய் எடுக்கிறதோ பணத்தை எடுக்கிறதோ அந்த இடத்துல இருக்கிற மிருகங்கள் உங்களை வந்து அட்டாக் பண்ணுன்ற பட்சத்துல நீங்க அதை எடுப்பீங்களா மாட்டீங்களா? நம்மளை சூஸ் பண்ண அல்லாஹ் விட்டுட்டான். சூஸ் பண்ண விட்ட ரப்பு அதுக்கான விளைவுகளை நம்ம சூஸ் பண்ண முடியாது. இதுதான் ஃப்ரீ will. அதாவது நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா நீ செய்யறதோட விளைவுக்கான இது அது நீ சூஸ் பண்ண முடியாது, நான் கொடுக்கறது தான். அதனாலதான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம சூஸ் பண்ணும்போது அல்லாஹ்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கா, அல்லாஹ் சொன்ன quran ல இருக்கா, சுன்னால இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து சூஸ் பண்ணக்கூடிய இதுல இருக்கும். ஸோ இப்போ இந்த எக்ஸாம்பிள்ல சொன்ன மாதிரி நம்மளோட இலக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஸோ அந்த பாதை தான் ஒரே பாதை, சிராத்தல் முஸ்தகீம். இந்த பாதையில நமக்கு வர இடையூறுகள் தான் ஷைத்தான் நம்மளோட கெட்டதை அழகுபடுத்தி காமிப்பான், நம்மளை செய்யறது சரின்னு காமிப்பான், நம்மளை ஒப்பிட வைப்பான், எல்லா விதமான இதையும் நம்மளை வந்து அவன் செய்ய வைப்பான். ஸோ அதுல இருந்து தப்பிச்சு நம்மளுக்கு நிரந்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போறது மட்டும்தான் நமக்கு இலக்கா இருக்கணும். அவன் அல்லாஹ் கிட்ட மொத்த பிளானையும் கொடுத்துட்டான். நான் அவங்களோட வழியில உட்காந்து அவங்கள வந்து வழி கெடுப்பேன் அப்படின்னு, என்ன பண்ண போறேன், ஏன் இது செய்ய போறேன், எல்லாத்தையும் சொல்லிட்டான். ஸோ நமக்கு வந்து கொஷின் பேப்பரும் கொடுத்தாச்சு, அதுக்கான ஆன்சரும் கொடுத்தாச்சு. நம்ம வந்து கரெக்டாக பார்த்து எழுதணும். அப்போ தான் நம்ம வந்து டெஸ்ட்டை பாஸ் பண்ண முடியும். எல்லாமே கொடுத்துட்டான் அல்லாஹ் ரபில் ஆலமீன். அதனால தான் அந்த நடந்த ஒரு கான்வர்சேஷனை கூட அல்லாஹ் வந்து இங்கே ரெக்கார்ட் பண்ணி நமக்கு அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கான். இப்போ நம்ம அந்த ஆயா 11லேருந்து இப்போ வரைக்கும் 16 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்ல. ஸோ அதுலேருந்து நமக்கு ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பூமி என்றைக்குமே வந்து அல்லாஹ் அருமையாக படைச்சிருக்கான். யாருக்காக? நமக்காக. ஸோ இந்த பூமி தண்டனைக்கானது இல்லை. ஸோ அது வந்து நமக்கு தெளிவாக தெரியணும். அதே மாதிரி அடுத்தது ஷைத்தான் வந்து ஃபர்ஸ்ட் இதில் அவன் என்ன பண்ணுறான், முதல்ல அல்லாவை மறுக்கிறான். அதாவது அல்லாஹ் ஒருவன் தான் அவனுக்கு தெரியும், ஆனால் அல்லாஹ் சொன்ன விஷயங்களை மறுக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பணியை சொல்லும் போது அவன் அந்த இடத்துல மாட்டேன்னு சொல்கிறான். ஸோ ஃபர்ஸ்ட் அவனுக்கு தெரியும் அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் மட்டும்தான் இறைவன். அது தெரிஞ்சும் அல்லாஹ்வோட வார்த்தைக்கு மாறு செய்கிறான். ரெண்டாவது அவன் என்ன பண்றான், அன ஹைரும் மின்ஹு, நான் ஆதமை விட சிறந்தவன் அப்படின்னு அல்லாஹ் கிட்டேயே அவன் சொல்றான். அந்த இடத்துல அவன் ஒப்பிடுறான். ஒப்பிடுறதுனால பொறாம எல்லாம் வருது. மூணாவது தப்பு என்ன பண்றான், அத்தனையும் காரணம் நீதான் அப்படின்னு அல்லாவையே அவன் வந்து குறை சொல்றான். இந்த மூணு பார்ட்டையும் நம்மளோட லைஃப்ல கொண்டு வந்து பார்ப்போமா? அதை பார்த்தோம்னா நமக்கே வந்து தெரியும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. நமக்கு தெரியும் நம்ம முஸ்லீம், நம்ம வந்து அல்லாஹ் ஒருவன் தான் நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் சில விஷயங்கள்ல நம்ம அல்லாஹ்வோட கட்டளைக்கு மாறு செய்கிறோம். பண்றோமா இல்லையா? நமக்கு நாமே இந்த கேள்வியை நம்ம கேட்டுப்போம். தொழுகையில கரெக்டான நேரத்துக்கு பேணுறோமா? அது சரி பண்றோமா? நம்ம வந்து செய்யற ஜக்காத்தை கரெக்டாக கொடுக்குறோமா? இல்லை நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல யாரையும் நம்ம காயப்படுத்திட்டோமா? அதுக்கு மன்னிப்பு கேட்குறோமா? ஸோ இதெல்லாம் அல்லாஹ் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம். அது எதிர்பார்க்கிறத விட இது நமக்கு கடமையாக்கப்பட்ட விஷயம். ஸோ அதுல எதுவும் நம்ம குறை வைக்கிறோமா? அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம வந்து ஷைத்தானோட பிடியில மாட்டிருக்கோம். அதாவது இறைவன் ஒருவனும் தெரிஞ்சு அல்லாஹ்வோட கட்டளைக்கு மாறுபடுறது. ரெண்டாவது அன ஹைரு மின்ஹு, நம்ம மற்றவங்களை கம்பேர் பண்றோமா? அவன் அவ்வளோ பெருசா இருக்கான், அவன் அவ்வளோ நல்லா இருக்கான், நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? இல்லை நம்ம வந்து என்னை விட கீழே இருக்கான், அவனுக்கிட்ட போய் நான் போய் ஹெல்ப் கேட்கணுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? யாரையும் தாழ்வா நினைக்கிறோமா? அப்ப நம்ம ரெண்டாவது பார்ட்டுக்கும் டிக் போட்டுக்கணும். ஷைத்தானோட பிடியில மாட்டிட்டு இருக்கோம். இப்போ மூணாவது, ஏதாவது நமக்கு நடந்துச்சுன்னா அது அல்லாஹ் மேல நம்ம பழிய போடுறோமா? இது என்னால நடந்துச்சு, இல்லை அவன் வந்து என்னை வந்து கோவப்படுத்தினா, உனக்கு தெரியுமா நான் என்ன கஷ்டத்துல இருக்கேன்னு, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அந்த விஷயத்த அந்த அந்த டைம்ல நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது ஒன்றும் தப்பு கிடையாது, அல்லாஹ் எனக்கு இப்படி நாடி இருக்கான், நான் என்ன பண்றது, அல்லாஹ்க்கு ஏன் என்னை பிடிக்கலன்னு தெரியல, அல்லாஹ் எனக்கு இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டிருக்கோமா?
அப்போ மூணாவது பார்ட்லேயும் நம்ம டிக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அல்லாஹ் கொடுத்த இந்த quran அரபிக்கில் கொடுத்துருக்கானா அதுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியணும். நம்ம நார்மலாக தமிழ் மொழியாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், அதில் வந்து ஆச்சரியக்குறி பார்த்துருக்கோம், கொஷின் மார்க் பார்த்துருக்கோம், கமா பார்த்துருக்கோம், ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி நிறையா இருக்கும். அது வந்து என்ன சொல்லுவோம், ஓகே ஆச்சரியக்குறியா, ஓகே இவங்க வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்காங்க அப்படிங்கிறது. என்னைக்காவது quranல நீங்கள் வந்து ஆச்சரியக்குறி பார்த்துருக்கீங்களா? கேள்விக்குறியை பார்த்துருக்கீங்களா? எதுவுமே இருக்காது. ஏன்? அல்லாஹ் அந்த ஒவ்வொரு எழுத்துலேயுமே அல்லாஹ் வந்து அந்த எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி போய் நம்ம அந்த ஒரு எஜுகேஷன் லெவலில் நம்ம வந்து quranஐ நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம quranஐ இன்னும் நிறைய கற்றுக்க ஆரம்பிப்போம். ஒரு எக்ஸாம்பிள், இந்த சேம் ஆயால ல அக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம் இருக்குல்ல, ஸோ இதில் வந்து ல அக்உதன்ன அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த இடத்துல லாம் இருக்குல்ல, அதுக்கு பேர் லாமே தௌகீத். அந்த கடைசியில் இருக்குல்ல நூன், நூன் வித் ஷத், அதுக்கு பேர் நூன் ஃபகீலா அரபிக் கிராமரில். ஏன் நான் இதை நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, அவன் வந்து எப்படி சொல்கிறான்னு மட்டும் பாருங்க. நான் சத்தியமாக கண்டிப்பாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் அவங்க போகிற நேர் வழியில வந்து உட்காருவேன். சுப்ஹானல்லாஹ். அவன் அந்த அளவுக்கு அவ்வளோ ஷுவராக சொல்கிறானோ. இப்போ லஅக்உதன்னன்னு இருக்குல்ல, ரூட் வேர்டை நம்ம எடுத்து நம்ம பார்த்தோம்னா அப்படின்னா என்னன்னா, ஒரு சிங்கம் காட்டில் அதோட பசிக்கு எவ்வளோ நேரம்னாலும் ஒளிஞ்சிருந்து மானை வேட்டையாடுறதுக்காக எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கும். ஏன்னா அதுக்கு தேவை மான், அதோட பசி தீரணும். அப்போ வந்து அது மான் அசந்து இருக்கிற நேரமாக பார்த்து அது போய் தாக்கி அதோட பசியை தீர்த்துக்கும். ஆனால் இந்த ஷைத்தான் அப்படியே அதே தான். அவன் இங்கே சிங்கமாவது மறைஞ்சிருந்து தாக்குது. ஆனால் அவன் என்ன சொன்னா, நான் நேர் வழியிலேயே உட்காருவேன், அவ்வளோ தைரியமா நேர் வழியிலே சத்தியமா கண்டிப்பா நான் நேர் வழியில உட்காந்து நேர் வழியில போறவங்களுக்கு உட்கார வச்சு நான் உட்காந்து அவங்கள வந்து கெடுப்பேன் அப்படின்னு அவங்க கிட்டயே சொல்றான் அவன். அவன் இங்க என்ன பண்றான், அவன் வந்து 24 மணி நேரமும் நம்மளை எப்படிப்பட்டவங்க படிக்கிறது தான் வேலை. நம்மளோட வீக்னஸ், நான் போன வீடியோல சொன்ன மாதிரி நம்மளோட வீக்னஸ் எது, நம்மளோட ஸ்ட்ரென்த் எது எப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அட்டாக் பண்றது தான் அவனோட வேலை. இப்போ நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தோம்னா, சில பேர் ஹஜ் போயிட்டு வந்திருப்பாங்க, நல்லா வந்து ஹிஜாப் போட்டு நல்லபடியாக தொழுது ஓதுறவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட சம்டைம்ஸ் நம்ம பேசும்போது அவங்களோட பேச்சில் ஒரு கர்வம் தெரியும், அந்த நான் தான் பெருசு, நான் ஹஜ்ஜு போயிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கிபிர் தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம சம்டைம்ஸ் பார்த்துருக்கோம். ஏன்னா அவனோட மெயினான ஃபோக்கஸ் வந்து ஆல்ரெடி தப்பு வழிக்கு போனவங்களுக்குலாம் அவனோட பிரச்சனையே இல்லை, அவங்களெல்லாம் கண்டு கூட மாட்டான். ஆனால் யாராவது நேர் வழியில வந்துட்டாங்களோ இல்லை நேர் வழியிலே போயிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஏதாவது வஸ்வசா பண்ணி அந்த மாதிரி மக்களை கெடுக்கிறது தான் அவனோட வேலை. இதுல ஒரு ஸ்டோரி இருக்கு. இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் அவங்களோட மௌத்தா போற தருணத்துல அவங்க வந்து இருக்கும்போது அவங்களோட பையன் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க மௌத்தாக போகும்போது திடீர்னு அப்படி மயக்க நிலைமைக்கு போறாங்க. திரும்ப வந்து முழிக்கும் போது இன்னும் இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை அப்படின்றாங்க. திரும்பவும் மயக்க நிலைமைக்கு போறாங்க. அப்போ திரும்ப முழிக்கும் போது அவங்க பையன் கேட்குறாங்க, நீங்க ஒவ்வொரு வாட்டியும் முழிக்கும் போது இன்னும் இல்லை, இன்னும் இல்லைன்னு சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொல்றாங்க, ஷைத்தான் என் முன்னாடி மண்டியிட்டு நீ என்கிட்டேருந்து தப்பிச்சிட்ட, ஓ இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல், நீ என்கிட்டேருந்து தப்பிச்சிட்ட, உன்னை என்னால் வழி கெடுக்கவே முடியல அப்படின்னு சொல்றான். ஆனாலும் அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க, என்னோட கடைசி நிமிஷம், கடைசி செகண்ட், என்னோட ரூஹ் அல்லாஹ் கிட்ட போற வரைக்குமே அவனோட பிடி எப்பனாலும் நம்ம மாட்டுவோம். ஸோ அவர் வந்து அந்த அளவுக்கு நாலேஜா இருந்ததுனால அது ஷைத்தானுன்னு தெரிஞ்சுட்டு அவர் வந்து அந்த இடத்துல ரொம்ப வந்து எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தார். ஆனா எத்தனை பேர் நம்மளுக்குள்ள அவனை பத்தி தெரிஞ்சு நம்ம ஜாக்கிரதையா இருந்து அல்லாஹ்வோட வழிப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தணும்னா இது வந்து எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நமக்கு கண்டிப்பா ஈஸியாக்கி தருவான். அவருக்கு எப்படி புரிஞ்சுதோ அதே மாதிரி நமக்கும் அந்த மாதிரி புரிஞ்சு நம்ம அந்த வாழ்க்கை அந்த வழியில நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு எல்லாருக்கும் தரணும். ஆமீன் இன்ஷா அல்லாஹ். அதே சமயத்துல நம்ம 5 வக்து தொழுது ஓதி நம்ம வந்து ஷைத்தான்கிட்ட தப்பிச்சிட்டோம்னு மட்டும் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா அவன் வந்து நேர் வழியில இருக்கிறவங்கள தான் அவன் ரொம்ப தாக்குவான். ஸோ அதனால நம்ம அந்த அளவுக்கு அவனை தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட இருந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதெல்லாம் எப்படி பார்க்கலாங்கிறத வரும் வீடியோக்களை நம்ம பார்ப்போம். இப்போ ஏன் இதை நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன்னா, இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்குன்னா நமக்கு ஆப்போசிட்டா விளையாட போறவங்கள வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்கள வீக் பிளேயர் யாரு, ஸ்ட்ரென்த்தான பிளேயர் யாரு, யார் நல்லா பவுலிங் போடுவா, யார் பேட்டிங் பண்ணுவா, ஸோ இதெல்லாமே நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ஆட்கள் களத்துக்கு இறக்குவோம் இல்லையா? ஸோ அதை விட பயங்கரமா அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனோட மினியான்ஸை வச்சு, அவனுக்குன்னு தனியா மினியான்ஸ் இருக்காங்க, அவனுக்குன்னு அடிமை இருக்காங்க. அவங்கள வச்சு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு கண்காணிச்சு நம்மளை வந்து வழி கெடுக்கிறது தான் அவனோட பிரதான வேலை. நம்ம வந்து அவன் அல்லாஹ் கிட்ட திரும்பவும் சொல்றான், நான் வந்து வலது பக்கம் இடது பக்கம் முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி எல்லா டைரக்ஷன்லையும் நான் வந்து அவங்கள வழி கெடுப்பேன். எப்படி? அதாவது யார் எந்த பக்கம் அவங்க வீக்காக இருக்காங்களோ அந்த வீக்னஸை தட்டி அவங்கள வழி கெடுப்பேன். ஸோ இன்ஷால்லா நம்ம வர வீடியோக்களை நம்ம அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.